ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் ஒன்பது பத்து வசனத்தை பாருங்க. ஐஸ்வர்யவான்கள் ஆகும்படி விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷ கேட்டிலும் அழிவிலும் அமிழத்தக்கதாக மதிகேடும் சேதமுமான பலவிதமான இச்சைகளிலே விழுகிறார்கள். பணக்காரனாக வேண்டும் என்று விரும்புகிறவர்கள், ஐஸ்வர்யவான் ஆகணும். அவனை பாருங்க, யாரையாவது ஏமாத்தி பணம் சம்பாதிச்சிடறான். அங்க பாருங்க, அங்க போனா நிறைய பணம் சம்பாதிக்கலாம், இந்தக்கு போனா நிறைய பணம் சம்பாதிக்கலாம், அவங்கெல்லாம் நிறைய இடம் வாங்கிடுறாங்க, வீடு வாங்கிடுறாங்க, காரு வாங்கிடுறாங்க, பணம் நிறைய எக்கச்சக்கமா இருக்குது, நானும் அப்படி ஆகணும், அந்த மாதிரி ஐஸ்வர்யவான் ஆகணும், பணக்காரன் ஆக வேண்டும் என்று தீவிரிக்கிறவர்கள் ரொம்ப ஆபத்தில் இருக்கிறாங்க. பலவிதமான இச்சைகளிலே விழுகிறார்கள் என்று வேதம் எச்சரிக்கிறது. பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்திக் கொள்ளுகிறார்கள். பண ஆசை, பணக்காரன் ஆக வேண்டும் என்ற ஆசை, ஐஸ்வர்யவானாக வேண்டும் என்ற ஆசை, அதனால பயங்கரமான தவறுகளை செய்து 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 பணம் சம்பாதிக்க முயற்சிக்கிறவர்கள் தங்களுக்கு தாங்களே ஆக்கினையை உண்டாக்கி கொள்ளுகிறார்கள், தீவினையை உண்டாக்கி கொள்ளுகிறார்கள், ஆபத்தை உண்டாக்கி கொள்ளுகிறார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அதனால நீங்க அறிந்து கொள்ளுங்கள், ஐஸ்வர்யம் ஆக வேண்டும் என்ற ஒரு பண ஆசை நமக்குள் இருக்கக்கூடாது. ஆனால் தேவனுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுகிற ஆசை நமக்குள் இருக்க வேண்டும்.